ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அற்புதமான லிக்விட் ஃபெர்டிலைசர் தாங்க கொடுக்க போகிறோம். அதுவும் செலவே இல்லாத ஒரு உரம். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அரிசி கழுவின தண்ணி, மாவு தண்ணி, முட்டை வேக வச்ச தண்ணி தாங்க. இந்த தண்ணியை பயன்படுத்துறதுனால என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இது செடிகளோட வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்தை கொடுக்குதுங்க. அது மட்டும் இல்லை, பூச்சி மற்றும் நோய்கள்லேருந்து கூட பாதுகாக்கப்படுகிறது. அதனால் இந்த தண்ணியை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக புளிக்க வச்சு பாருங்கள், எவ்வளோ நுண்ணுயிர் பெருக்கம் அடைஞ்சு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த தண்ணியை நல்லா கலக்கி போதுமான அளவு தண்ணி ஊற்றி நல்லா டைலூட் பண்ணிக்கலாம். இதுக்கு அளவெல்லாம் பெருசாக எதுவும் தேவையில்லைங்க. இப்போ பாருங்கள், இந்த அரிசி கழுவின தண்ணியில் விட்டமின்கள், மினரல்ஸ் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குது. இது செடிகளுக்கு நல்ல உரமாகவும் பூச்சி விரட்டையாகவும் பயன்படுது. இந்த அரிசி கழுவின தண்ணி செடிகளுக்கு ஊற்றுறதுனால அதோட வளர்ச்சி தூண்டப்படுது, பூச்சி தொல்லை குறைஞ்சி காய்கறி பூக்களோட விளைச்சல் கூட அதிகமாகுது. செடிகளுக்கு மாவு தண்ணியில் இருக்க மாவுச்சத்து ஒரு அற்புதமான உரமாக செயல்பட்டு இது செடி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதோட பூச்சி மற்றும் நோய் தொற்றுகளில் இருந்து கூட தாவரங்களை பாதுகாக்கப்படுது. முட்டை நீரில் கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற மினரல்ஸ் இருக்கிறதுனால இது செடி வேர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்தையும் கொடுக்குது. அதோட செடிகளில் வேர்களும் வலுவாக வளர வழி செய்யுது. நாம் இந்த மாதிரி நீரை மறுசுழற்சி செய்கிறதன் மூலமாக தண்ணியை மிச்சப்படுத்தணும். இந்த நீரை பயன்படுத்தி செடிகளுக்கு உரமாக கொடுக்கறதுனால அதிக செலவு இல்லாமல் தோட்டத்தையும் அழகாக பராமரிக்கலாம். இந்த தண்ணியில் இருக்க ஊட்டச்சத்துக்கள் செடிகளுக்கு தேவையான சத்துக்கள் அனைத்தையும் வழங்குது. நம்ம தோட்டத்து செடிகள் அனைத்தும் பாருங்கள், எவ்வளவு க்ரீனிஷாக அழகாக இருக்குன்னு பாருங்கள். அப்புறம் என்னங்க, நீங்களும் உங்கள் தோட்டத்தில் இருக்க இந்த தண்ணியை செடிகளுக்கு இந்த தண்ணியை ஊற்றி தோட்டத்து செழிப்பாக இருக்கான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதோடு இந்த பதிவில் இருக்க குறை நிறைகளையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவில் பேசலாம். நன்றி, வணக்கம்.